மாதா பிதா குரு தெய்வம் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் தமிழ்நாட்டில் முதுகலை பட்டதாரிகளுக்கான P G T R B தேர்வு நவம்பர் மாதத்தில் நடத்த ஆலோசனைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ P G T R B தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு ஒரு மூன்று வாரம் வந்து பார்த்திங்கன்னா தேர்வை ஒத்தி வைக்கப்பட வேண்டும். அக்டோபர் பன்னெண்டாம் தேதி தேர்வு நடத்தப்பட இருக்குது. ஸோ அதை வந்து போஸ்ட்பான் பண்ணி நவம்பர் மாதத்துக்கு நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி P G T R B ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணக்கர் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது தொடர்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. P G T R B தேர்வு நவம்பர் மாதத்தில் நடத்த பரிசீலனை. முதுகலை ஆசிரியர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தீவிர ஆலோசனையில் டிஆர்பி விரைவில் வரும் என்று ஒத்திவைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதுகலை ஆசிரியர் பணியிடங்களுக்கான தேர்வை ஒத்திவைக்க கோரி தேர்வாளர்கள் கோரிக்கை வைத்த நிலையில் டிஆர்பி ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக ஒரு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. தமிழ்நாட்டில் மெயினாக கல்வித்துறையில் அரசு பள்ளிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு பிஜி டீச்சர்ஸ் வேக்கண்ட் வந்து இருக்குது. ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. அக்டோபர் பன்னெண்டாம் தேதி நடைபெற உள்ள தேர்வை ஒத்திவைக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பெட்டிஷன் போட்டிருக்காங்க. இதில் தேர்வு குறித்த முடிவை டிஆர்பி பரிசீலித்து முடிவெடுக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து தேர்வு ஒத்திவைப்பது குறித்து ஆலோசனை நடந்து வருகிறது. விரைவில் அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் மட்டும் ஆசிரியர் பணியிடங்கள் தேர்வு வாரியம் மூலமாக டிஆர்பி மூலமாக போட்டித் தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஜூலை பத்தாம் தேதி பள்ளிக்கல்வித்துறை உட்பட பல்துறையில் உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர், கணினி பயிற்றுனர், அதே மாதிரி இந்த பிடி உடற்கல்வி இயக்குனர், ஃபிசிக்கல் டைரக்டர் டோட்டலாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு காலி பணியிடங்களுக்கு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தார்கள். அறிவிப்பை தொடர்ந்து ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி வரை ஆன்லைன் மோடில் அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே போச்சு. இப்பணியிடங்களுக்கு லட்சக்கணக்கில் பிஎட் பட்டதாரிகள் விண்ணப்பித்திருக்கலாம் என கூறப்படுகிறது. இந்த ஆண்டு டிஆர்பி மாற்றியமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தின் அடிப்படையில் இப்பதவிகளுக்கான P G T R B தேர்வு வந்து நடத்துகிறாங்க. அக்டோபரில் தேர்வு முதலில் செப்டம்பர் இருபத்தெட்டாம் இருபத்தி எட்டில் தேர்வு நடந்து நடத்த திட்டமிட்ட நிலையில் அதே நாளில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் மூலம் group two group two A பணிகளுக்கு முதல்நிலை தேர்வு நடைபெறுவதால் தேர்வர்கள் இரண்டு தேர்வையும் எழுதாம் வண்ணம் தேர்வை அக்டோபர் பன்னெண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். மூன்று வாரங்கள் அவகாசம் வேண்டும். இதனிடையே புதிய பாடத்திட்டத்தின்படி கல்வி உலகியல் பொது அறிவு பாடத்திட்டம் மாற்றியமைக்கப்பட்டுள்ளதால் தேர்வுக்கு தயாராக மூன்று வாரங்கள் கால அவகாசம் வேண்டும் என்று தேர்வர்கள் கோரிக்கை வைத்து வருவதாக தேர்வை ஒத்திவைக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இதன் விசாரணையில் தேர்வுக்கு தயாராக ஏதுவாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மேலும் மூன்று வாரங்கள் ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இதில் டிஆர்பி முடிவெடுக்கும்படி சென்னை உயர்நீதிமன்றம் ஆர்டர் போட்டாங்க. ஆலோசனையில் டிஆர்பி உயர்நீதிமன்ற உத்தரவின்படி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை ஒத்திவைப்பது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டதாக தகவல் வெளியாகிறது. கூடுதலாக தேர்வர்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடன் ஆலோசனை நடத்தியிருக்காங்க. அமைச்சரும் தேர்வை சாதகமாக முடி முடிவெடுக்க உள்ளதாக கூறப்படுகிறது. எனவே தேர்வை திட்டமிட்டு எப்படி நடத்துவதா, தேர்வர்களின் கோரிக்கையினை ஏற்று தேர்வை ஒத்திவைக்கலாமா என்ற அறிவிப்பு விரைவில் எடுக்கப்பட்டு அறிவிப்பு வெளியிடப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்வு ஒத்திவைக்கப்பட்டால் எப்படி தெரிந்து கொள்வதுன்னா பிஜிடிஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட் இருக்கு, நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு ஒத்திவைக்கப்பட்டதால் நவம்பர் மாதம் தேர்வு நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதற்கான முடிவுகள் வெளியாக சுமார் மூன்றிலிருந்து ஆறு மாதங்கள் வரை எடுத்துக்கொள்ளப்படலாம் என கருதப்படுகிறது. ஸோ நவம்பர் மந்த்தில் பிஜிடிஆர்பி நடந்துச்சுன்னா அதுக்கான ரிசல்ட்டு த்ரீலேருந்து சிக்ஸ் மந்த்துக்குள்ளே ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எதாக இருந்தாலும் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே அப்டேட் வந்துடும். அந்த அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணக்கர் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.